இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை. இந்த பதினேழாம் தேதி ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இந்த புதன்கிழமை அப்படிங்கும்போதே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதும்பாங்க. அதே சமயம் பதினேழாம் தேதி என்ன அப்படின்னா மாசப்பிறப்பு. என்ன மாதம் அப்படின்னா புரட்டாசி மாதம் ஆரம்பம். புரட்டாசினாலே நமக்கு தெரியும் பெருமாள் டக்குன்னு. ஏன்னா அங்கே தான் கன்னிராசியில் புதன் வந்து உச்சம் மூல திரிகோணம். சூரியன் அங்கே வரும்போதே பெரிய இது. அதனால தான் புரட்டாசியில் பிரம்மோற்சவம் நடக்கும் திருப்பதியில். புரட்டாசினாலே பெருமாள் கோயில் அற்புதமான ஒரு விசேஷம். அதை விட இன்னொன்று என்ன தெரியுமா, ஷடசீதி புண்ணிய காலம். ஷடசீதி அப்படின்னாலே ஷடாங்கன் சிவபெருமான். சிவபெருமானுக்கு இன்னொரு பேரு ஷடாங்கன். இந்த ஷடாங்கனோட மாதம் இது. இந்த மாதம் ஷடாங்கனோட மாதம். அதே சமயம் பெருமாளுக்கு உகந்த மாதம். இந்த நேரம் சிவபெருமான் வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். சிவபெருமான் வழிபாடு ரொம்ப விசேஷம். அதுவும் திருன்னு முடியுது பாருங்க, ஸ்ரீன்னு முடியுது பாருங்க, அந்த இடத்துக்கு கோயிலுக்கெல்லாம் போகணும். அந்த மாதிரி கோயிலுக்கு போகிறது ரொம்ப விசேஷம். திருவண்ணாமலை, ஸ்ரீகாளஹஸ்தி, ஸ்ரீவாஞ்சியம், அதுமாதிரி திரு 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 திருப்புகழூர், எந்தெந்த இடத்துல திருன்னு முடிகிறதோ அந்த கோயிலுக்கெல்லாம் போகிறது விசேஷம். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பதினேழாம் தேதி காலையில் ஆறுலேருந்து ஏழு புத ஹோரை, காலையில் ஆறுலேருந்து ஏழு சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் குடும்ப பேரெல்லாம் சொல்லி, இல்லைன்னா சக குடும்ப நாமசியன்னு சொல்லி ஒரு அர்ச்சனையை பண்ணுங்க. உங்கள் வீட்டில் யார் மூத்தவரோ அவர் பேரை சொல்லி சக குடும்ப நாமசிய அப்படின்னு சொல்லி ஒரு அர்ச்சனையை பண்ணுங்க. ஆறுலேருந்து ஏழு புதன் ஹோரையில் சிவபெருமானுக்கு. அதுமாரி பார்வதி பரமேஸ்வரால எந்த ரூபத்திலையும் வழிபாடு பண்ணலாம். பார்வதி பரமேஸ்வரால எந்த ரூபத்திலையும் எந்த பேர்லையும் வழிபாடு பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொரு கோவிலில் ஒவ்வொரு பேர், கரெக்டா? இப்போ கபாலீஸ்வரர் அப்படின்னா கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர், காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமலை அம்மாள், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேர். ஆனால் பார்வதி பரமேஸ்வரால் தான் எல்லாமே. சிவன் பார்வதி தான். இந்த சிவன் பார்வதியை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக சித்தர் பெருமக்கள், சித்தர்கள் சித்தர்கள் வழிபாடு ரொம்ப விசேஷம்.
எந்த சித்தராக இருக்கட்டும், பதினெட்டு சித்தர்கள் சித்தர்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுமாதிரி குரு மகான்கள், ராகவேந்திர சுவாமி, பாபா, காஞ்சிபுரம் மகா பெரியவா, இந்த மாதிரி குரு மகான்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். முக்கியமாக சிவபெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஷடாங்கன் ஷடசீதி புண்ணிய காலம், புண்ணிய காலம் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் கண்டிப்பாக போயிட்டு நம்ம சிவபெருமான வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரம், முக்கியமாக குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். இந்த சண்டை சச்சரவு எப்போ பார்த்தாலும் எல்லா குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் எப்பெல்லாம் வந்ததோ அதுலேருந்தே குடும்பத்தில் சண்டை ஆரம்பிச்சுடுது. எல்லா குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா சண்டை தான், ஏதாவது ஒரு பிரச்சனை, அதெல்லாம் கண்டிப்பாக குறையும். இந்த ஷடசீதி புண்ணிய காலத்தில் ஷடாங்கன் சிவபெருமான வழிபாடு பண்ணுறது. பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாதீங்க. போயிட்டு புதன்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு அன்னதானம், அன்னதானத்துக்கு ஈக்குவல் எதுவுமே கிடையாது. பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்கோ, பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்கோ. உங்களால் முடிஞ்ச ஒரு அன்னதானம் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்கிறதா இல்லையா பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி ஒரு பெரிய நல்ல நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு முடியும். ஆக இந்த பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாளை கண்டிப்பாக மறக்காதீர்கள். இந்த மறக்காமல் அந்த கோயிலுக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வரால் வழிபாடு பண்ணுங்கோ. ஆக இந்த நாட்கள், இந்த நாளில் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று புதன்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சிவபெருமான் கோயிலுக்கு சென்று பார்வதி பரமேஸ்வராலை வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.